வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் முன் நான் வைக்கப் போவது வெறும் கவிதை அல்ல. இந்த கவிதை ஒரு மகளுக்கும் அவளது தந்தைக்கும் இடையேயான ஆழமான, அசைக்க முடியாத பிணைப்பை பேசுகிறது. தந்தையின் வீரத்தையும் அன்பையும் கண்டிப்பையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரது தியாகத்தையும் போற்றும் ஒரு நெகிழ்ச்சியான மன உணர்வின் வெளிப்பாடு இது. உன் கர்வத்தில் கருவுற்றவள் நான், என் தந்தையே, உன் திமிரின் சரிபாதியாய் இவ்வுலகம் வந்தவள். நீ முதன் முதலில் அள்ளி அணைத்து இட்ட முத்தத்தின் ஈரம் இப்பொழுது என் மனம் நுகர ஏங்குகிறது அப்பா. அம்மாவிடம் வாங்கிய அடியின் தடங்கள் நீ வந்து பார்க்கும் வரை அழியக்கூடாதென்று இறைவனை எச்சரித்த நாட்களும் உண்டே. எதிலும் முன் நிற்க வைப்பவன் நீ என்பதினால் ஆட்டத்தில் உன் தோல்வி என நான், எமது வெற்றி என நீரே. கண்ணு என்று நீ அழைத்த அந்த கன நொடியில் உன் கண்ணருகில் நான். ஆனால் இன்றோ பிரிவில். நீ கண்டிப்பையும் காட்ட மறுக்காததினால் உன் கட்டளையில் என்றும் நான். என் அன்பான தந்தையே, ஆயிரம் சண்டைகள் போட்டாலும் அன்பை பொழிய அணையிட்டதில்லை ஒருபோதும். நீ ஊட்டிய எச்சில் உணவைதான் வேண்டி மனம் இன்று ஏங்கி நிற்கிறது. எதிலும் நீ எனக்கு முட்டுக்கட்டு போட்டதில்லை என்பதினால் என் எல்லையும் மீறியதில்லை, உன் எண்ணத்தையும் மீறியதில்லை. அத்துணை துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டாய் நான் உன்னை கூறி அழைக்கும் அந்த ஒற்றை வார்த்தைக்காக. எல்லா துயரங்களையும் தாங்கிக் கொள்வேன், நீ என் பின் நிற்கிறாய் என்ற ஒற்றை காரணத்திற்காக. என்றும் உன் இதயத் துடிப்பில் முதல் மகளென நான். என்னுள் பரவிய மூச்சுக் காற்றாய் எனக்குள் என்றும் நீ என் பிரியமான தந்தையே. என் பலத்தின் மொத்த உருவம் நீயே. பயந்து நான் கண்மூடினால் உன் கரம் தேடும். நான் நடக்கும் பாதையில் நீ போட்ட தடங்கள்தான் எனக்கான உலகின் முதல் வரைபடம். உன் மௌனத்தின் அர்த்தம் புரிய நான் என் வாழ்நாளையே செலவிடத் தயார். யார் என்னை இகழ்ந்தாலும் உன் பார்வை போதும் மீண்டும் என் தன்மானத்தை நான் மீட்டெடுக்க. உன் காலடி சத்தம் கேட்டால் போதும் அப்பா, என் மனதின் சோக மேகங்கள் விலகிப் போகும். எதிர்கால நினைவுகளில் என்றும் நீயே ஒளி. நீ எனக்கு தந்த தைரியம் மட்டுமே இந்த உலகை நான் வெல்லும் ஒற்றை ஆயுதம். உன் நரைமுடி சொல்லும் தியாக கதைகள் என் நெஞ்சில் என்றும் அழியாத காவியம். நான் உனக்கு மகள் மட்டுமல்ல, உன் ஆசைகளின் வாரிசு நான். உன் புகழே என் வாழ்வின் குறிக்கோள். என் தந்தையே, நீயே என் அகிலமெல்லாம். நன்றி. தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த கவிதையை உங்கள் அப்பாவுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.